ஏதோ ஃப்ரெண்டு வரான்னு சொல்லிச்சு, வெயிட் பண்றதுக்காக உட்கார்ந்துட்டேன்.
இது நான் டிஸ்டர்ப் வரும்போது ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு வாங்கிட்டு சொல்லுங்க. என்ன ஹெட் அண்ட் ஷோல்டர் அதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி, இது பேர் என்னது, அந்த டேண்ட்ரஃப், ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்புங்க.
என்ன சொல்ற? ஹெட்டுன்னு ஏங்க போவிடுங்க, என்னங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எங்க நான் போற இடத்துல நீங்க எங்க வரீங்க? டென்ஷன் ஆகுதுங்க எனக்கு. ச்சே.
நீங்க பண்ற வேலைக்கு எங்களுக்கு தான் டென்ஷன் ஆயிடுது. இந்த மாதிரி பப்ளிக்க வந்து குளிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஒரு சில பேரு பக்கத்துல உட்காந்து ஓவரா பிகு பண்ணுவாங்க, அவ்வளவு சீட்டுக்கு அங்க போய் உட்காருங்க அப்படின்னு. பார்க்குன்றது எல்லாருக்கும் பொது தானே, என்ன சொல்றீங்க?
எல்லாரும்
லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க, தாத்தாங்க பாட்டிங்க எல்லாருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப நீங்க இல்லைன்னா அதை படுத்துருப்பேன் நானு. நீங்க இருக்கிறதுனால அப்படியே உட்காந்துருக்கேன்.
பார்க்ல படுக்க கூட
யாரும் எல்லாம் படுத்துக்க வேண்டியதாங்க. நீங்க இப்போ வந்து மணி ஒரு 2 மணி ஆகுதா, 5 மணிக்கு வந்து நான் தான் படுத்திருப்பேன்.
படுத்திருப்பீங்களா?
சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரே சிப்ஸா இருக்கும், சரக்கு போட்டு படுத்துறது. வெயிலுக்கு கூட தாங்க முடியலைங்க. இங்கதான் கொஞ்சம் நிழல் வரும்.
ம்ஹும்.
இன்னைக்குன்னு பார்த்தா வரமாட்டேன்.
அடாடாடாடாடாடா, என்ன வெயில் என்ன வெயில், 110 டிகிரி அம்யா.
யாருக்கா வெயிட் பண்றீங்களா?
ஆமா, ஃப்ரெண்டுக்கு
ஆம்பளை பெண்ணா பொம்பளை பெண்ணா?
உங்களுக்கு சொல்லணுமா? அது
இல்ல இல்ல, அது ஒண்ணு பர்சனல். நீங்க யாருக்கு வேணா வெயிட் பண்ணலாம் பாத்துக்கோங்க. இல்ல நான் வந்து ஓப்பன் டைப், சரக்கு அடிச்சு படுத்தாலும் அவன் சொல்லுவான் பாத்துங்க. இந்த பொண்ணுகிட்ட வந்து நம்ம சரக்கு அடிச்சு படுத்தாலும் சொல்ல மாட்டாங்க. ஆனா நான் பாருங்க அப்படிலாம் கிடையாது, சொல்லிடுவேன். வெயில்
இப்ப இங்க சரக்கு அடிச்சு படுக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா?
எப்படி எப்படி இப்ப அடிக்க மாட்டேன், இப்ப சும்மா வந்து உட்காந்துருக்கேன். 6 மணிக்கு மேலதான்
மணி என்ன? 6. 6 மணிக்கு மேல ஆட்டோ ஓட.
அடிக்கிற வெயில் அந்த மாதிரி அப்படியே உள்ள ஊத்துதுங்க. உள்ள ஊத்தி அப்படியே பிழிங்கன்னு வச்சுங்களேன், அப்படி பைப் பைப்பா தண்ணி குடிக்கலாம் அந்த அளவுக்கு. உங்களுக்கு வேர்க்காதா?
உங்களுக்கு இருக்குமே, எல்லாரும் மனுஷங்க.
வேர்க்கணும். அதுதான் சொல்றேன், மனுஷன் எல்லாருக்குமே வேர்க்கதான் செய்ய மாட்டேங்குது. என்ன பண்றதே தெரியல. இப்பவே அப்படி வெயில் அடிக்குதா? இன்னும் 1 மாசம் போனா எப்படி அடிக்கும்?
கேட்டு பார்க்கலாமா?
நாட்டு கேட்கறது
சூரியன் கிட்ட தான் கேட்கணும்.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு.
இப்பவே அப்படி வெயில், நீங்களே கேளுங்க. இப்பவே
நீங்க தானே சொன்னீங்க, நீங்க கேட்டுட்டு சொல்லுங்க.
அதுல வரலங்க, நீங்க வேற காமெடி எல்லாம் பண்றீங்க. நான் நீங்க சும்மா ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சு கேட்டேன். அவர்கிட்ட கேட்டா அவர் சொல்லுவார், இன்னும் கொஞ்சம் வெயில தான் கொடுப்பாரு. அவர் கோவப்படுறேன்னா அப்புறம் தாங்க முடியாது.
என்ன விஷயமா வந்து உட்கார்ந்து இருக்கீங்க? உங்க பாட்டுக்கு நீங்க பேசுறீங்க. நான் ஃப்ரெண்டுக்காக பேசுறதுக்காகன்னு வந்து உட்கார்ந்துருக்கேன்.
இல்ல சார், அங்கே அங்க
ஃப்ரெண்டு வராங்கன்னாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நல்லா இருப்பாங்களா ஆம்பளை பொண்ணா?
நீங்க
சரி, நல்லா தான் இருக்கும்.
எதுல வந்தீங்க? ஆட்டோ இல்லையா? நடந்தெல்லாம் வர முடியலங்க. இன்னும் பஸ்ல போக முடியலங்க இப்பெல்லாம். அப்படியே அக்கள் வேர்க்குது பாத்துங்க எனக்கு.
ம்.
சொட்டிங்க ஆகுது எனக்கு. நமக்கு இந்த
இட்ஸ் ரொம்ப கிளியர் ஸ்கை. சூரியன் கொளுத்திங், it's too hot, வேர்த்து கோட்டிங்.
வேர்த்து வேலை செய்யறது பிடிக்க மாட்டேங்குது பாருங்க. இந்த வேர்வே நமக்கு பிடிக்காது. நம்மளாம் உட்கார்ந்த இடத்துல நல்லா சாப்பிட்டு நல்லா அப்படி படுத்துரும்.
அப்ப நீங்க பார்க்கு கேசி கார்ல வந்தீங்க?
பக்கத்துல நம்ம வீடு, ஓட்டு வீடு பாத்தீங்க.
ஓ,
அனல் அப்படியே அனல் அப்படியே ஆவியா போயிடும் போட்டு மேல. அதனால அப்பப்போ வந்து யாராவது உட்காந்துருந்தாலும் பக்கத்துல வந்து பேசிட்டு போறது. நம்ம வீடு வீட்டுல பார்க்க வச்சுக்கிட்டு அப்புறம் வரல.
பக்கத்துல. நீங்க உங்களுக்கு நாங்க வந்து நீங்க அப்பப்போ வந்து பார்க்ல உட்காரும்போது உங்களுக்கு உட்காரத்துக்கு நாங்க டைம் பாஸ் ஆகும்.
சும்மா பேச வேணாங்க, சும்மா தனியா உட்காந்துருக்கீங்க, வர வரைக்கும் பேச வேண்டியதுதான்.
நான் கேட்கவே இல்லையே உங்களை. அவங்கள வர வரைக்கும் நீங்க உட்காந்து பேசுங்க.
சரி விடுங்க, பேசணும் ஒரு பக்கம் திரும்பிக்கணும்.
கேட்டாங்க.
அடிக்கிற வெயிலுக்கு என்ன பண்றது? என்ன பண்ணாங்க இந்த வெயிலை கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஏதாவது ஐடியா டிப்ஸ் கொடுங்க. நீங்க பல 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 இந்த தக்காளி மாதிரி இருக்கீங்கல்ல, எல்லாம் பெங்களூர் தக்காளி மாதிரி
தக்காளிக்கு தவணிய போட்டு விட நான் வரட்டா?
எப்படி மெயின்டைன் பண்றீங்க கலரை? நான் அப்புறம் சின்ன வயசுல செவ செவ செவன்னு இருந்தாங்க உங்களை மாதிரி. இந்த ஸ்கின் எல்லாம் பாருங்க, அப்படியே இப்படிதாங்க இருக்கும்.
அதுக்கு இப்படி வரீங்க, தொட்டு பார்க்க போறீங்க?
ஸ்கின் அங்கதானங்க இருக்கு.
அதுக்கு
கண்ணால பப்பாளி மாதிரி வச்சிருக்கீங்களா, அப்படிதான் இருந்தது எனக்கு. வெயில்ல சுத்தி சுத்தி பாருங்க,
நீங்க யாரோ தெரியாது, உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போறீங்க. என்னதான் உங்க பிரச்சனை? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
வெயில்ல சுத்தி சட்டி போட்ட மாங்கோட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல வந்தேன்.
சரி, வெயில்
அப்படி ஆகி போச்சு, இப்படி ஆகி போச்சுங்க. முடி வேற நிறைய இருக்கு நமக்கு, நச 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 நசன்னு இருக்கு. ஒரு நாளைக்கு 4 வாட்டி குளிக்க வேண்டியதா இருக்கு. எத்தனை வாட்டி குளிப்பீங்க நீங்க? குளிப்பீங்களா? குளிப்பீங்க தானே?
சட்டு புண்ணு ஒரு சம்பு தண்ணி எடுத்து குளிச்சிட்டு வாடா. ச்சே, இந்த குளிக்கிறத அவன் கண்டுபிடிச்சானா அவனை குனிய வச்சே குத்தணும்யா.
அந்த மாதிரியா? கிடையாது இல்ல.
பேசுறத புரிஞ்சு பேசுறீங்களா? என்ன பார்த்தா உங்களுக்கு குளிக்காம ரோஸ் பவுடர் போட்டு லிப்டிக் போட்டு வர மாதிரி.
ஒரு சில பேர் அப்படி வருவாங்கன்னு சொன்னாங்க. நீங்க அப்படி கிடையாதுங்க, குட் பர்சன். உங்களுக்கு என்ன பண்றது? சூப்பர் ஐடியாங்க.
என்னங்க
சொல்ல மாட்டேன் உங்ககிட்ட, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இந்த ஐடியா ஃபாலோ பண்ணாதான் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்ன பண்றேன் பாருங்க, என்ன பண்றேன் பாருங்க.
என்னதான் ஃபாலோ பண்ண?
இப்போ என்ன பாக்காதீங்க, நீங்க ஏதோ வேலையை பாருங்க.
நான் கிளம்புறேன்.
சரி, ஒரு பாக்கெட் தண்ணி புடிச்சிட்டு வந்து வர வழியில பாதி பாக்கெட் சூரியன் உருது. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. சன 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 சன. சரி,
ஒரே கச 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 கசன்னு இருக்கு.
என்னங்க பக்கெட்டு தண்ணி மக்கு சோப்பு ஷாம்பு துண்டெல்லாம் வந்திருக்கீங்க.
பக்கெட்டு தண்ணி, மக்கு, சோப்பு. பின்ன குளிக்கிறதுக்கு என்ன கோணியோடய வருவாங்க?
குளிக்கிறீங்களா?
ஆமாங்க, அடிக்கிற வெயிலுக்கு அதுவே ஊத்துதுங்க வேர்த்து. சோப்பு மட்டும் தான் மிச்சம்.
அதுக்கு எங்கங்க குளிப்பீங்க? இங்க வா.
அப்படியே குளிக்க வேண்டியதுதான். நான் குளிக்கும் போதே பாதி பாதி ஆவி ஆயிருங்க. இப்ப தண்ணி வருதுன்னு வச்சுக்கலாம், இப்ப பாதி ஊத்துறோம்னா ஊத்தும் போதே பாதி அப்படியே உறிஞ்சிக்குது. அந்த அளவுக்கு வெயில் கொளுத்துதுங்க. இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
எங்க குளிக்க போறீங்க இப்போ?
ஓம் ஐம் ரீம் க்ளீம்.
குளிக்கிறது எப்படியா அங்க பாப்பீங்க? ஒரு ஆம்பளை குளிக்கிறது பாப்பீங்களா பக்கத்துல வந்து?
நீங்க வந்து பார்க்ல உட்காந்துட்டு குளிச்சுட்டு இருக்கிறீங்க, இதுல வேற பாக்குறீங்கன்னு கேக்குறீங்க.
வேற இடம்
பப்ளிக் பார்க் இது, குளிக்கிற பாத்ரூம் இல்ல.
இல்லைங்க, எல்லா இடமும் ஃபுல்லா இருக்கு. எங்க உட்காந்துல குளிக்கிறது?
அதுக்கே பாத்ரூம்ல செய்யற வேலை வந்து பார்க்ல செய்யறீங்க. இதுல வேற இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க கேள்வி கேக்குறீங்க, பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு பப்ளிக்ல குளிக்கிறீங்க.
இல்ல ஏங்க, நான் என்ன பனியன் டவுசர் இதுவா அவங்க குளிக்கிறது பாருங்க. ஜென்டில்மேன் போட்டிருக்கேன், ஃபுல்லா இருக்கு, போட்டு தானே குளிக்கிறேன். ஏன் செம்மையா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாக்குறீங்களா?
குற்றாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
ஏன் கோபப்படுறீங்க?
ஏங்க உட்கார்ந்து இருக்கிறோம், தண்ணி எல்லாம் மேல பட்டுட்டு இருக்குது, நீங்க பாட்டி குளிக்கிறீங்க.
நான் இப்ப தண்ணி இப்ப கப்பல் வச்சுங்க தான் ஊத்தலான்னு இருந்தேங்க. பாத்தீங்களா? அப்படி பண்ணாத மழை போட உட்காருங்க. அந்த இடம் ஃபுல்லா ஃபுல்லா இருக்கு, உங்களால எங்கேயும் போக முடியாதுங்க. சோப்பு எடுங்க,
சூப்பர்.
எடுத்து கொடுங்க. ஷாம்பு போட்டு தானே சோப்பு பண்ணோம், மறந்துட்டேங்க. முடி வளர்ந்துட்டே போறதுனால மண்டையில முடி ஃபுல்லா நனைஞ்சிச்சாங்க. இந்த பக்கம் நனைஞ்சிருச்சா? நனைஞ்சிருச்சா நனையிலையா?
என்னதாங்க உங்க பிரச்சனை? நான் பாட்டிக்கு உட்கார்ந்து இருந்தா
வெயில்
சென்னை செந்தமிழ் மறந்தேன் உன்னாலே.
ஏதோ ஃப்ரெண்டு வரான்னு சொல்லிச்சு, வெயிட் பண்றதுக்காக உட்கார்ந்துட்டேன்.
என்ன டிஸ்டர்ப் வரும்போது ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு வாங்கிட்ட சொல்லுங்க. என்ன ஹெட் அண்ட் ஷோல்டர் அதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி, இது பேர் என்னது, அந்த டேண்ட்ரஃப், ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்புங்க.
என்ன சொல்ற? ஹெட்டுன்னு
ஒரே டேண்ட்ரஃபா இருக்கு.
அங்கிள் டேண்ட்ரப் வேண்டாமா? ஆன்டி டேண்ட்ரப் தான் வேணுமா? அங்கிள் டேண்ட்ரப் வேண்டாம், டேண்ட்ரப் வேண்டாமா?
அங்கிள் அங்கிள் டேண்ட்ரஃப்னு ஒண்ணு வரலங்க. வாடா
எங்க லூசாங்க நீங்க?
சே,
ஐயோ,
குளிக்கிற வெயிலுக்கு கச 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 கசன்னு இருக்குங்க.
ஏ
சார், சோப் போட்டு குளிக்கிறான் சார். சோப் போட்டு குளிக்கிறான்.
ஹலோ, எங்கடி இருக்க? இங்க ஒருத்தர் லூசு மாதிரி வந்து பக்கத்துல உட்காந்து குளிச்சிட்டு இருக்காரு. சீக்கிரமா வாடி, லூஸ் கிட்ட மாட்டிட்டு இருக்கா.
எங்க head and shoulder shampoo, head and shoulder shampoo என்கிட்ட சொல்லுங்க.
ஐயோ வாடி சீக்கிரமா, இங்க தாங்க முடியல இந்த தொல்லை.
ஷாம்பு என்கிட்ட சொல்லுங்க வரும்போது.
ஏங்க உங்களுக்கு ஷாம்பெல்லாம் வாங்குறதுக்கு வராங்க?
என் மண்டைக்கு பத்தாதுங்க ஒரு ஷாம்பு. என்ன பண்றது, பாதி மண்டையோட போக முடியுமா?
இங்க என்கிட்ட வேற உட்காந்து பக்கத்துல உட்காந்து டார்ச்சர் பண்றது இல்ல. வரவங்க எல்லாம் ஷாம்பு வாங்க சோப்பு வாங்கன்றீங்க.
இல்ல வரது வராங்க, ஷாம்பு என்கிட்ட சொல்லுங்க. ஒரு சின்ன ஹெல்ப் தானேங்க நமக்குள்ள. என்ன சொல்லுங்க, ஃப்ரெண்ட் ஆகிட்ட நம்ம ரெண்டு பேரும். அப்புறம் என்ன?
என்னங்க?
செக் எடுங்க, கண்ணில் சோப்பு போயிடுச்சு பாருங்க. டப்புன்னு டப்புன்னு எடுங்க, எடுத்து கொடுங்க. சின்ன சின்ன ஹெல்ப் தானேங்க.
ஏங்க என்னங்க பண்றீங்க?
ஜெக்கு எங்க இருக்குங்க? எடுத்து கொடுங்க.
How do I tell you?
என்ன தெரியலங்க, ஜெக்கு எங்கங்க இருக்கு?
Hello
Hello
Hello, Prabha wine shop ஓனருங்களா?
சொல்லுங்க. போனுங்க.
லூசுங்க நீங்க.
இங்க பாருங்க, தேவையெல்லாம் பேசுங்க, டென்ஷன் ஆயிரும் சொல்லிட்டேன். ஒரு செக்கு தானே எடுத்து கொடுக்க சொல்றேன் நானு.
நீங்க தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க, நான் தேவையில்லாம பேசுறேனா?
எதுக்கு நீங்க கோவப்படுறீங்க? பாக்க ஏதோ அழகா இருக்கீங்க.
கண்ணுக்குள்ள ஷாம்பு போட்டு தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப மத்தவங்க போய் பேசுறீங்க.
இங்க இருக்கீங்க, சாரி. குரலை வச்சுதான் கண்டுபிடிச்சி. நல்லா இருக்கீங்களா?
இல்ல,
எப்போ வருவாங்க உங்க ஃப்ரெண்டு?
குளிச்சு முடிச்சிட்ட அப்புறம் வராங்களா?
குளிச்சியா?
முடிச்சிட்ட அப்புறம் வராங்களா? இந்த கன்றாவை அவங்க பார்க்க முடியாதா?
நான் ஒன்னும் கோச்சிக்க மாட்டேன். இல்ல, நான் ஒன்னும் கோச்சிக்க மாட்டேங்க. சொல்லுங்க.
Here I come.
Oh. Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
அவங்க பார்க்க முடியாதா? அதனால இல்ல உட்கார்ல போங்க.
சரி உட்காருங்க. இல்ல, நான் ஓரமா குளிச்சுக்கிறேன், கீழே உங்க யாருக்கும் நம்ம தொல்லையா இருக்கக்கூடாது. நான் தெளிவா இருப்பேன், யாருக்கும் தொல்லையா இருக்கக்கூடாது.
சரி,
பாருங்க, கண்ணுல சோப்பு நுரை போயிடுச்சு சொல்லிட்டு தண்ணீர் கூட எடுத்து கொடுத்தீங்களா நீங்க? அந்த அளவுக்கு செல்ஃபிஸ் ஆயிடுச்சுங்க தமிழ்நாடு. ஏன் அப்படி மக்களை மாறிட்டீங்கன்னு கேக்குறேன்.
பப்ளிக்ல குளிக்கிறதே தப்பு.
ஏன் எதுக்காக அப்படி மாறினீங்க?
இதுல எங்க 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 கிட்ட கிட்ட வரீங்க?
என்ன எதுக்கு?
சேரு தவறாத விஷயம். இதுல வேற கிட்ட கிட்ட வந்து வேற சண்டை போறீங்க.
ம், எங்க எல்லா பக்கமும் ஷாம்பு போயிடுச்சாங்க? அழுக்கு போயிச்சா? அழுக்கு போயிச்சா?
ஏன்
அழுக்கு போயிச்சா?
அழுக்கு போயிடுச்சாமா?
போயிடுச்சு.
இந்த பக்கம் போயிடுச்சா?
நல்லா போயிடுச்சியா?
அந்த பக்கம் போயிடுச்சா? அழுக்கு போயிடுச்சா?
போயிடுச்சியாடா.
அழுக்கு போயிடுச்சாங்க?
என்னங்க நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏங்க இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
அழுக்கு போயிடுச்சா? அழுக்கு போலையாங்க?
மனுஷங்க வந்து பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒரு கேள்வி தானே கேக்குறேன் நானு. ரொம்ப பேசாதீங்க, முதுகு சொரிஞ்சு என்னால சொரிய முடியாதுங்க.
நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க.
ஏங்க ஒரு சின்ன ஹெல்ப் தானே கேக்குறேன்.
இப்ப பப்ளிக் வந்து இந்த மாதிரி பண்றது இல்லாம வேற ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கிறீங்க.
என்னங்க
ஏங்க போவிடுங்க. என்னங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஏங்க நான் போற இடத்துல நீங்க ஏங்க வரீங்க? டென்ஷன் ஆகுதுங்க எனக்கு. ச்சே,
நீங்க பண்ற வேலைக்கு எங்களுக்கு தான் டென்ஷன் ஆயிடுது. இந்த மாதிரி பப்ளிக்க வந்து குளிச்சிட்டு இருக்கிறீங்க.
யாருங்க பப்ளிக்கு?
பார்க் என்ன பப்ளிக் தான், நாங்கெல்லாம் பப்ளிக் இல்லையா?
வெயில்ல குளிக்கிறது ஒரு தப்பாங்க.
பார்க்ல வந்து குளிச்சுட்டு தப்பான்றீங்க.
சோப்புட பாடுங்க.
பாருங்க, மரியாதையா சொல்லிட்டா.
இல்ல சோப்பு தானே
இதுக்கு மேலெல்லாம் பேசிட்டீங்கன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன். நான் பாட்டுக்கு நான் வந்து உட்கார்ந்துகிட்டேன். வந்து பக்கத்துல உட்காந்து குளிக்கிறீங்க.
டென்ஷன் ஆகுது. ரிட்டர்ன் சொல்ற ஷாம்பு கேட்டு வாங்கி கொடுத்துட்டியா?
இதுல வேற எட்டுன்னு சொல்லுறன்றீங்க, சோப் பாக்ஸ் எடுத்து கொடுங்கன்றீங்க.
ஒரு சின்ன சின்ன உதவி கூட பண்ண மாட்டீங்களா நீங்க? நான் முதுகு சொரிய சொன்னாங்க விட்டுட்டீங்க. முதுகு உட்காந்துருக்காங்களா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எடுத்து அக்காவோட செயினை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆமா, நீங்க கவரிங் தான் போட்டிருக்கீங்க.
ஃப்ரெண்டா?
ஆமாங்க, நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல.
எப்ப இருந்து?
இப்போ நீ சோப்பு எடுத்து கொடுத்தீங்களே குளிக்கும் போது, அப்பதுல இருந்து நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
ம். ஐயோ, உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்ப வேற வச்சுக்கணும்.
கண்மை அதிகமா போடாதீங்க, கண்மை மட்டும் தான் தெரியுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது.
ம்.
அதனால கம்ம
இப்ப உங்களை நான் கண்ணு பாருங்க கண்மை பாருங்கன்னு நான் கேட்கவே இல்லை. அது என்னோட பர்சனல் விஷயம், நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரியா?
சரிங்க, முறை போயிட்டாங்க.
நுர போயிடுச்சுங்க, கண்ணு மேல படுதுங்க.
என்னங்க முடி காதை அடைச்சிட்டு இப்ப சொல்லுங்க. என்னங்க
ஏங்க என்னதாங்க உங்க பிரச்சனை? தண்ணி எல்லாம் மேல வந்து படுதுங்க, சாரி எல்லாம் நனையுது.
சாரி? நீங்க ஏங்க சொல்றீங்க? தப்பு பண்ணவங்க சாரி சொல்லணும். அதனால மறந்துடுவான் உடனே.
அந்த சாரி இல்லைங்க,
பின்ன வேற எந்த சாரி?
நான் கட்டிருக்கிற சாரி பத்தி சொன்னேன். சாரின்னு நான் சொல்லல.
சாரி புடவையா? சரி சரி. பக்கெட்ல தண்ணி தெரிஞ்சு போச்சு. அங்க நேரா போய் ரைட்டு போனீங்கன்னா அடி பம்பு இருக்கும். ஒரு அரை பாக்கெட் தண்ணி எடுத்துருவாங்க போங்க.
போதுமா?
அப்ப ஒரு பாக்கெட் எடுத்துருவீங்களா? நீங்க ஒரு பாக்கெட் எடுத்துட்டு வந்தாலே அது
நானும் போனா போதுமா? இவ்வளவு நேரம் இருக்கிறா. என்னதான் உங்க பிரச்சனை? தண்ணி பண்றீங்க, சோப் பண்றீங்க, ஷாம்ப் பண்றீங்க.
குளு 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 குளுன்னு இருக்குங்க. சில் சில் குளு.
நல்லா குளு குளு குளிங்க, நாங்க கிளம்புறோம்.
ஆமாங்க.
பப்ளிக்ல வந்து குளிச்சுட்டு இருக்கீங்க, அசிங்கமா இல்ல இந்த மாதிரி எல்லாம் குளிக்கிறதுக்கு உங்களுக்கு?
ஏங்க இப்ப அருவிக்கு போறோம், ஃபால்ஸுக்கு போறோம், ஃபால்ஸ்ல கூட 1000 பேர் குளிக்கிறாங்க. நடுவுல போய் குளிக்கல நம்ம எந்த விதத்துல நியாயம் இது சொல்லுங்க. இப்ப விஜிபி கிங்டம் போறோம், அங்க போனா குளிக்கிறோம்.
கிங்டம் போறது பார்க்கு போய் குளிக்கிறது அது ஒண்ணுதானா?
கோப்படுங்க,
இன்னொரு வாட்டி சோப் எடுங்க, அது எடுங்க, இது எடுங்கன்னு கேட்டீங்களா? பக்கெட்டு பாருங்க, அப்படியே எடுத்து அடிச்சுட்டு போயிடுவேன். பார்த்து பார்த்து.
அடிச்சுட்டு போயிட்டு என்ன அடிச்சு
ஆமா, பக்கெட்டால அடிச்சுட்டு போயிடுவேங்க.
ஏங்க கோபப்படுறீங்களா? கசகசன்னு இருக்குங்க, அதான் குளிக்கிறேன். நீங்களாம் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை குளிக்கிறீங்க. இன்னும் தண்ணீர் குளிக்கிறீங்களா? ஏன் ஒரு 50 கிளாஸ் விட்டா இருக்கா பாருங்க.
ஏங்க எதுக்குங்க இப்படி டார்ச்சர் பண்ணுங்க? நானே கிளம்புறேங்க.
ஃப்ரெண்டு ரேக்கா இருக்கு.
என் ஃப்ரெண்டும் வரலங்க, உங்க டார்ச்சர்னால அவன் வரல, பயந்துக்கிட்டு நான் சொல்லிக்கிறேன்.
அதான் ரேக். அவங்க வர மாட்டாங்க.
ஏன்
ஆக்சுவலா நாங்கள் ஆரஞ்சு மிட்டாய் யூடியூப் சேனல் வந்து வந்தோம். உங்களை prank பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. கேமரா ஹைட் பண்ண வச்சுருக்காங்க, மறைச்சிக்கலாம். சும்மா அவர் குளிக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஏதாவது prank பண்ணுங்க நாங்க. சும்மா அவர் பண்ணலாம் பண்ணிடலாம். சும்மா ஒரு ஃபன் வீடியோ தாங்க. orange mittai யூடியூப், orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆரம்பி
பெல் பட்டனை டக்குன்னு அசுமா சொல்லுங்க,
பெல் பட்டு
டங்குன்னு தட்டி விட்டுருங்க, முதுகு கொஞ்சம் சொரிஞ்சு விட்டுருங்க.
தங்கம் தட்டு.
இதெல்லாம் பண்றீங்க, அதை பண்ண மாட்டீங்களா? ஃபன்னு தாங்க. பாய் சொல்லு.
பாய்.